Astro degree நேயர்களுக்கு வணக்கம். சமூக சந்தேகம் என்னும் நிகழ்ச்சியில் ஜோதிடவேந்தர் எட்டயபுரம் க.கோபிகிருஷ்ணன் ஐயா அவர்களிடம் நமக்கு உண்டான சந்தேக விளக்கங்களை கேட்டு தெளிவு பெற்று வருகிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் ஒரு சந்தேகத்தை ஐயாவிடம் கேட்டு விளக்கம் பெறுவோம். வாருங்கள் சார். வணக்கம் சார். சார், பொதுவாக இந்த ராகு கேது தோஷம் அப்படின்னா என்ன? இந்த ராகு கேது தோஷம்க்கு என்ன பண்ணணும்? அதோட முழுமையான விளக்கங்கள் என்ன? ஏன்னா அது எல்லாருக்கும் ஒரு பெரிய குழப்பமான இருக்குது சார். பல வீடியோவில் நாங்கள் பார்க்குறோம். பட் இருந்தாலும் உங்கள்கிட்ட இருந்து அதோட விளக்கங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றோம் சார். அதோட விளக்கங்களை சொல்லுங்கள் சார்.
நவக்கிரகங்களை பற்றி சொல்லும்போது நம்ம வந்து அதுக்கு முதல்ல சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது அப்படின்னு தான் சொல்லுவோம். இந்த பட்டியலில் வந்து நம்ம சொல்கிறதுல வந்து ராகு கேது கடைசியில் தான் வச்சுருக்கோம் இல்லையா? ஆனால் உண்மையிலேயே கிரக வலிமை பட்டியல்னு ஒன்று இருக்குது. ஒவ்வொரு கிரகத்துக்கு என்ன வலிமை, பவர் அப்படி சொல்லும்போது என்னென்னா, இதில் வந்து இந்த 9 கிரகத்தில் மேலே இருக்கிற டாப்பில் இருக்கிறது யாருன்னா கேது தான். கேது தான் நம்பர் 1 பவர்ஃபுல். கேதுக்கு அப்புறம் ராகு, ராகுக்கு அப்புறம் தான் சூரியன், நாலாவது சந்திரன், அஞ்சாவது சுக்கிரன், ஆறாவது குரு. நம்ம குரு பயிற்சியில் வரும்போது குரு பார்க்க கோடி நன்மை, 9ல் 1 அதெல்லாம் சொல்லப்படும். பட் குரு வந்து வலிமை பெட்டியில் ஆறாவதாக தான் இருக்குது. குருவுக்கு மேலே சுக்கிரன் இருக்கார். ஏழாவது சனி, குருவுக்கு அப்புறம் சனி, எட்டாவது வந்து செவ்வாய், ஒன்பதாவது வந்து புதன். இது வந்து கிரக வலிமை பட்டியல். இந்த கிரக வலிமை பட்டியலில் வந்து இதில் வந்து சூரியனோட எந்த கிரகம்னு சொல்ல மாட்டேன், சூரியனோட செவ்வாய், குரு, சுக்கிரன், சனி, புதன், சுக்கிரன் இதெல்லாம் சேரும்போது என்ன ஆகும்னா அஸ்தமனம் ஆகிடுமா. அஸ்தமனம்னா அது வந்து அந்த கிரகம் வந்து எரிஞ்சு போகிறது. எரிஞ்சு போகிறது தான் எரியுது இல்லை, அது சூரியனுக்கு ரொம்ப க்ளோஸாக வரும். அது அஸ்தமனம் ஆகிற அந்த கிரகம் வந்து பகலில் தான் சஞ்சாரம் பண்ணும். பகலில் அது சூரியன் பக்கத்துலேயே வரும், அதனால் நம்ம அதை பார்க்க முடியாது. எப்பவுமே அஸ்தமன கிரகங்கள்லாம் பகலில் தான் சஞ்சாரம் பண்ணும். ஆனால் வக்கர கிரகம் வந்து எப்படின்னா இரவில் சஞ்சாரம் பண்ணும். அதை வந்து வக்கர கிரகத்தை பகலில் பார்க்க முடியாது. வக்கர கிரகம்னா நான் சொல்கிறது வந்து யார் யாருன்னா செவ்வாய், குரு, சனி, இந்த 3 முக்கியமான கிரகங்கள். 3 முக்கியமான கிரகங்கள் வக்கரமாயிட்டால் அது வந்து இரவில் தான் சஞ்சாரம் பண்ணும், பகல் சஞ்சாரம் பண்ணுறது. இப்படி இருக்கும்போது சூரியனை பக்கத்தில் செவ்வாய், குரு, சனி இதெல்லாம் வரும்போது எப்படி அஸ்தமனம் ஆகுறதோ அதே மாதிரி ராகு கேது பக்கத்தில் சூரியன் சந்திரன் வந்து அந்த ராகு கேதுக்களை என்ன பண்ணுறாங்க, சூரியன் சந்திரத்தை அஸ்தமனம் வைக்கிறாங்க, சூரியன் சந்திரனை எரிச்சு போடுறாங்க. ஸோ ராகு சூரிய சந்திரன் வந்து வலிமையிலேருந்து போகிறாங்க. அதுதான் கிரகணம்னு சொல்கிறோம். சரி, இந்த ராகத்துக்கு இவ்வளோ பவர் யார் கொடுத்தது, இவ்வளோ சக்தி எங்கேருந்து வந்து யார் கொடுத்தா அப்படின்னா அதுக்கு ஒரு கதை ஒன்று இருக்குது. இந்த கதை நேமாக எல்லாருக்கும் தெரியும்.
அது இந்திரன் வந்து ரொம்ப ஐஸ்வர்யத்தோடு ரொம்ப ஓஹோன்னு வளர்ந்தப்ப அவன் ஒரு தடவை வெள்ளை யானையில் வந்து அப்படியே ஆகாயத்தில் அப்படியே பறந்து வந்துக்கிட்டு இருந்தான். அப்போ எதிர் துர்வாசர் வந்தார். துர்வாசரை மதிக்கவே இல்லை. ஒரு யானை மேலே இருந்து ஒரு பூ தூக்கி அப்படியே போட்டான் அவர் மேலே. அவர் கோவம் வந்துருச்சு, உன் ஐஸ்வர்யம் உன்னை விட்டு விலகுவதாக அப்படின்ட்டாரு. சொன்னவொடனே அவன் வந்து ஏழை ஆகிட்டான். ஏழையானவுடனே பிரம்மாட்ட போய் சொன்னான், இப்படி நான் ஏழை ஆகிட்டேனே, எனக்கு ஏதாவது ஒரு மறுபடியும் நான் இந்திரலோகத்தில் வந்து பெரிய ஐஸ்வர்யத்தோடு இருக்கணும், ஏராளமாக ஐஸ்வர்யத்தோடு நான் வந்து செல்வாக்கோடு இருக்கணும், அதுக்கு வழி சொல்லுங்கன்னொடனே அப்போ தான் அவர் வந்து இப்படி வந்து இப்போ அமுதத்தை எடுக்கணும், பாற்கடல் கடைஞ்சி அமுதத்தை எடுக்கணும், அமுதத்தை எடுத்து அந்த அமுதத்தை நீ சாப்பிட்டேன்னா மறுபடியும் நீ முன்ன மாதிரி நீ இந்த இந்திரலோகத்தில் பெரிய ஐஸ்வர்யவானாக இருக்கலாம் அப்படின்னு சொன்னார். சொன்ன உடனே தான் அவரே ஏற்பாடு பண்ணார் பாற்கடல் கடையிறதுக்கு. எப்படின்னா அப்போ தான் நம்ம வந்து விஷ்ணு வந்து கூர்ம அவதாரம் இருக்கார். கூர்மன்னா ஆமை, ஆமை அவதாரம் எடுத்து பாற்கடல் கடியில் படுத்திருக்கார். அவருக்கு மேலே வந்து மந்திரமலை, மந்திரமலை அது மத்து கடையிறதுக்கு மத்து ஒன்றும் இல்லையாது. அதுக்கு அந்த அது கடையிறதுக்கு கயிறு ஒன்றும் இல்லையா, கயிறு தான் வாசுகிங்கிற பாம்பு எல்லாம் போட்டு இந்த ஒரு பக்கம் தேவர்கள் இருக்கிறாங்க, ஒரு பக்கம் ராட்சசங்க இருக்கிறாங்க. ராட்சசர்கள் வந்து எப்படின்னா தலைப்பகுதி இருக்கிறாங்க, தேவர்கள்லாம் வால் பகுதி இருக்கிறாங்க. அப்படி இழுத்து பாற்கடல் கடையும் போது அதுலேருந்து தன்வந்திரி பகவான் வந்து அமுத கலசத்தோடு வர்றார். அமுத கலசத்தோடு வரும்போது அந்த அமுத கலசத்தை பிடிக்கிட்டு ஓடுறாங்க யார்? ராட்சசங்க. அப்போ தேவர்கள்லாம் பின்னாடி ஓடுறாங்க. அப்போ தான் விஷ்ணு பகவான் நினைக்கிறாரு, இந்த ராட்சசங்க ஏற்கனவே பவர்ஃபுல்லான ஆளுங்க, இந்த ராட்சசங்க வந்து இந்த அமுதத்தை சாப்பிட்டாங்கன்னா ரொம்ப அவங்கள வந்து யாருமே அழிக்கவோ ஒழிக்கவோ முடியாது. ஸோ இதை வந்து நம்ம உள்ள ஊந்தால் தான் வேலை நடக்கும்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, ஜெகன்மோகினி அவதாரம் எடுக்கிறார். ஜெகன்னா விஷ்ணு, மோகினி மோகம் அப்படின்னாலே மயக்கம்னு அர்த்தம். மயக்கம் தருவது மோகம். ஸோ மோகினினா எல்லாரையும் மயக்குவது மோகினி. அந்த ஜெகன்மோகினியோட அழகை பார்த்து லக்ஷ்மிக்கே பொறாம வந்துச்சான், அவ்வளோ அழகாக இருப்பாராம் ஜெகன்மோகினி. அந்த ஜெகன்மோகினி அவதாரம் எடுத்து அவர் உள்ள கீழே வந்து இறங்கி, என்ன என்ன உங்களுக்குள்ளே என்ன சண்டை, என்ன ரெண்டு பேரும் ஓடி பிடிச்சி விளையாடுறீங்க அப்படின்னு கேட்டோன்னே, அப்போ தான் தேவர்கள் சொன்னாங்களா, நாங்கள் அப்படி பாற்கடலில் கடைஞ்சோம், பாற்கடலில் கடைஞ்சப்போ ரெண்டு பேருக்கு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் அக்ரிமெண்ட் போட்டு கடைஞ்சோம். ஆனால் இவங்க ஒருத்தங்களையும் வந்து அந்த அமுதத்தை கரைசை தூக்கிட்டு போகிறாங்க, அதனால் நீங்கள் தான் வாங்கி நீங்கள் தான் வந்து இது தீர்ப்பு கொடுக்கணும், எல்லாருக்கும் சமமாக நீங்கள் தான் பங்கிட்டு கொடுக்கணும்னு சொன்ன உடனே சரி வாங்க. அந்த வந்து ராட்சசங்கிட்ட இருந்து அந்த இது வாங்கிட்டார், அந்த அமுத கலசத்தை வாங்கி சரி எல்லோரும் உட்காருங்க, வரிசையாக உட்காருங்க, இந்த பக்கம் ராட்சசங்க உட்காருங்க, இந்த பக்கம் தேவர்கள் உட்காருங்க. சரி இப்படி நான் அமுதத்தை பங்களிச்சுட்டு வரும்போது யாராவது சைடு மாதிரி உட்காந்தா என்ன பண்ணுறது? ராட்சசங்க வந்து இந்த பக்கமோ தேவர் சைடோ, தேவர்கள் வந்து ராட்சச சைடோ வந்து உட்காந்தா என்ன பண்ணுறது அப்படின்னு விஷ்ணு கேட்குறாரு. அது நீங்கள் அந்த முடிவு நீங்களே எடுத்துக்கலாம், நீங்கள் என்ன தண்டனை கொடுத்தாலும் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு. அப்படியே ராட்சசங்க முதல்ல தேவர்களுக்கு தான் அந்த அம்மா மோகினி வந்து அமுதம் வழங்கிட்டு வராங்க. அமுதம் வச்சுக்கிட்டே வரும்போது அள்ளி அள்ளி வைப்பாங்க அமுதத்தை. அள்ளி அள்ளி வச்சோடனே இந்த ராட்சசங்களுக்கெல்லாம் பயம் வந்துருச்சு, என்னடா அது அள்ளி அள்ளி வைக்கிறாங்க, நமக்கு வந்து அமுதம் இல்லாமல் போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க அவங்க, அதில் வந்து அந்த ராட்சச கூட்டத்தில் வந்து சுரபானு ஸ்வரபானு அப்படின்னு ஒருத்தன் வந்து இருந்தான். அவன் என்ன பண்ணான், தேவர் மாதிரி தன்னோட உருவத்தை மாற்றிக்கிட்டு அந்த பக்கம் போயிட்டான். சைடு மாதிரி போய் சூரியனுக்கு சந்திரனுக்கு மத்தியில் போய் உட்காந்துட்டான். சூரியன் சந்திரனுக்கு மத்தியில் போய் உட்காந்தோடனே அந்த மோகினி வந்து வரிசையாக அமுதத்தை வச்சுட்டு வரும்போது அவளுக்கும் வச்சுட்டா, யார் ஸ்வரபானுக்கும் வச்சுட்டான். வச்சவன படக்குன்னு அந்த வாயில் போட்டான். உடனே சூரியன் சந்திரனும் அந்த மோகினிகிட்ட சொல்கிறாங்க, இவன் வந்து உண்மையிலே வந்து தேவர் கிடையாது, இவன் வந்து அரக்கன். சைடு மாதிரி உட்காந்து உருவத்தை மாற்றிட்டு சைடு மாதிரி உட்காந்தோன்னே அந்த அம்மா வந்து சட்டை பேரில் கழுத்தில் போட்டவுடனே தலை துண்டாக போயிடுச்சு. தலை துண்டை போனோடனே சண்டம் முண்டம், முண்டம்னா தலையில்லாத முண்டம், அதுக்கு பிறகு அறிவிட்ட முண்டமேங்கிறாங்களே, அதை தலையில்லாத முண்டம். சண்டம் அப்படின்னா சண்டத்துக்கு வந்து எப்படின்னா தலை மட்டும் இருக்க, உடம்பு இருக்காது. சண்டை பிரசன்னா இருக்கான், அவன் பெரிய சண்டை பிரசன்னா இருக்கான்ப்பா, ரொம்ப ஓவராக பேசுகிறாங்க. அறிவாளியாக வந்து சண்டை பிரசன்னு சொல்லுவாங்க. அறிவு மட்டும் இருக்கும், அவனுக்கு வேலை செய்யும், உடல் வேலை செய்யாது. ஆனால் இவங்களுக்கு மூளை வேலை செய்யாது. யாருக்கு? முண்டத்துக்கு மூளை வேலை செய்யாது, உடம்பு மட்டும் வேலை செய்யும். இப்படி ஆயிட்டாங்க. ஆன உடனே இவங்க என்ன பண்ணாங்க, விஷ்ணுகிட்ட போய் கெஞ்சினாங்க, என்னை மறுபடியும் ஒரே ஆளாக மாற்று அப்படின்னு. அந்த அம்மா அதெல்லாம் முடியவே முடியாதுட்டாங்க. உடனே நேராக விஷ்ணுகிட்ட போகிறாங்க. விஷ்ணு போனோன்னு விஷ்ணு என்ன சொல்கிறாருப்பா, இது வந்து விஷ்ணு பண்ண லீலை, அவருடைய லீலை இது. மோகினி வந்து விஷ்ணு, அவர் ஏதோ பண்ணார்னா ஏதோ ஒரு ஏதாவது காரியம் இல்லாமல் காரணம் இல்லை, காரணம் இல்லாமல் காரியம் இல்லைன்னு மாதிரி ஏதோ ஒரு காரணத்தோடு தான் பண்ணியிருக்காரு. நான் அதை வந்து உங்களை சொன்னு சேர்த்துருக்கேன், நான் ஒன்று ஒன்று பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு செம்பாம்பு அஞ்சு தலை பாம்பு கட் பண்ணி அந்த தலையை கட் பண்ணி அந்த கேதுக்கு அந்த உடம்பு தலை இல்லாமல் இருக்கு இல்லையா, அதுக்கு ஃபிக்ஸ் பண்ணார். அதுதான் கேது. இப்போ ஒரு கரும்பாம்பு உண்டாக்கி என்ன பண்ணார், அந்த கரும்பாவோட தலையை மட்டும் கட் பண்ணி எடுத்து இந்த தலை இல்லாமல் இருக்கான்ல அவனுக்கு வச்சார். நீ கேது, நீ ராகு. அது செம்பாம்பு தான் கேது, கரும்பாம்பு தான் ராகு. இந்த கேது வந்து சனியோட ரூபம், ராகு வந்து செவ்வாயோட ரூபம். இப்படி வந்து நீங்கள் இனிமேல் ரெண்டு பேரும் இந்த உலகத்தை 180 டிகிரி தூரத்தில் சுற்றி வருவீங்க அப்படின்னாரு. ஒரு தேரோட அச்சு மாதிரி ரெண்டு பேரும், இந்த பக்கம் ராகுனா இந்த பக்கம் கேது இருப்பாங்க. ரெண்டு பேரும் ஒன்று கூட சந்திக்க முடியாது. 180 டிகிரி தூரத்தில் இருப்பாங்க. 180 டிகிரி தூரத்தில் சுற்றி வரும்போது உங்கள் பக்கத்தில் என்றைக்காவது சூரியன் சந்திரனும் வந்தால் அவங்கள சம்ஹாரம் பண்ணக்கூடிய சக்தியை உங்களுக்கு கொடுக்குறேன். சம்ஹாரம் மீன்ஸ் கிரகணம், கிரகணம் பண்ணக்கூடிய சக்தி வல்லமையை உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி கொடுத்தாரு. அதனால் வருஷந்தோறும் 4 கிரகணம் வரும். இப்போ இதுலேயும் பார்த்திங்கன்னா நம்ம ஜென்ம நட்சத்திரம் ராகுக்கு வந்து எதுனா அஸ்வினி, அஸ்வினியில் பிறந்த ஒரு ராகு. கேதுக்கு வந்து சித்திரை. அந்த அஸ்வினி சித்திரையுமே 180 டிகிரி தூரத்தில் இருக்கும். 180 பாகை, 180 பாகை தூரத்தில் தான் இருக்கும் அஸ்வினியும் சித்திரையும். இப்படி வந்ததால் அவங்களுக்கு வந்து வல்லமைகள் ஜாஸ்தி. நீங்கள் வந்து அந்த 9 கிரகத்துலேயும் முதல் வலிமை பெற்ற கிரகமாக இருப்பான்னு சொல்லி பிரம்மன் கொடுத்த வரம் தான் அது. அந்த வரத்தால் தான் ரெண்டு பேருமே 9 கிரகங்கள்லேயே நம்பர் 1 2 அப்படி இருக்கிறாங்க. அதாவது நம்ம பாம்பு புகுந்த வீடு இந்த ராகு வந்து நம்ம இந்தியாவில் தான் உண்டு, வெளிநாட்டிலலாம் கிடையாது. வெளிநாட்டில் வந்து ராகு கிடையாது. ஆனால் அது இப்போ நம்ம யுரேனஸ், நெப்டியூன், ப்ளூட்டோவில் தான் வச்சுருப்பாங்க. இந்த ப்ளூட்டோ கூட 2006க்கு அப்புறம் அது ஒரு கிரகமாக இல்லை, அதை அங்கீகாரத்தை எடுத்துட்டாங்க.
அதாவது 2008 ஆகஸ்டில் வந்து பாரிஸில் ஒரு மாநாடு நடந்தது. அதாவது இன்டர்நேஷ்னல் அஸ்ட்ரானமிக்கல் யூனியன், சர்வதேச வானியலாளர் ஒன்றியம். இந்த மாநாட்டில் போட்ட இதில் தீர்மானத்தில் வந்து புளூட்டோ கிரகம் இனிமேல் கிரக அந்தஸ்து கிடையாது அப்படின்ட்டாங்க. அதனால் 2 கிரகம் தான் உண்டு. இப்போ பஞ்சாங்கத்தில் கூட போகிறதில்ல. சில பஞ்சாங்கத்தில் இப்போது புளூட்டோ போடுறதுனா இப்போ கணிக்கிறாங்க, ஜாதகம் கணிக்கிறாங்களாம் போடுறாங்க, திருக்கணி ஜாதகம் கணிக்கிறாங்க, புளூட்டோவும் போடுறாங்க. பட் புளூட்டோ இப்போ இல்லை, நடைமுறையில் இல்லை. அதனால் புளூட்டோ போடக்கூடாது. வெளிநாட்டு ஜாதகங்கள்லாம் இருக்காது, ராகு இது இருக்காது. அவங்க தசாபுத்தியும் எடுத்துக்கிறது இல்லாமல் இது ஒரு பக்கம். சரி, பாம்புக்கும் அந்த வீடு உருப்படாதுமாங்க இல்லையா? அதனால் ஒரு ஜாதகத்தில் இந்த 2 7 2 7ங்கிறது இல்லஸ்தானம். இந்த இல்லஸ்தானத்தில் ராகு கேது வந்து உட்காந்தாலே குடும்ப வாழ்க்கை வந்து ஒரே போர்க்களமாக இருக்கும். இதுலேயும் கூட சில விதிகள்லாம் இருக்குது. என்னென்னா, அதாவது சரலக்கணம், சிரலக்கணம், உபயலக்கணம், 3 லக்கணம் இருக்குது. சரம்னா மூவிங், நகண்டு போய்கிட்டே இருக்கும், மூவிங். சிரம்னா ஃபிக்ஸடாக இருக்கும், நிலையாக இருக்கும். உபயம்னா ரெண்டுங்கிட்டான், பாதி போகும், பாதி மூவ் ஆகும், பாதி உட்காரும், அந்த மாதிரி சிரமமாக இருக்கும். அதை மூவிங் தான் உபயம். அப்படி வரும்போது சரலக்கணம்னு வரும்போது சரலக்கணங்கிறது மேஷம், கடகம், துலாம், மகரம், இந்த 4 தான். இந்த 4 லக்கணத்துக்கு வந்து ராகு தோஷம் கொஞ்சம் அதிகம். எப்படின்னா 1 2 7 8 ராகு இருந்தாலே தோஷம் அப்படி. இந்த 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 கிரகங்களுக்கு மட்டும், இந்த 4 லக்கணத்துக்கு மட்டும் 1 2 7 8 ராகு இருந்தாலும் தோஷம். ஆனால் ராகு தோஷத்தை பற்றி சொல்லும்போது 2 8 2 7 மட்டும் தான் சொல்லுவாங்க, 1 8 சொல்ல மாட்டாங்க. 2ல் ராகு எதுவோ 7 ராகு எது இருந்தால் தோஷம் அப்படிம்பாங்க. ஆனால் 2ல் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக 8ல் வந்துடும். ஒரு கிரகம் 2ல் ராகு இருந்தால் 8ல் கண்டிப்பாக கேது இருக்கும். அதே மாதிரி 1ல் வந்து ராகு இருந்தால் 8ல் 7ல் கேது இருக்க தான் செய்யும். ஆனால் அது தோஷங்கிறது எடுத்துக்கிட்டிங்கன்னா 2 7க்கு தான் தோஷம், மற்றது கிடையாது. இப்படி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சிரலக்கணம், சிரம் லக்கணம் அப்படின்னு சொன்னால் ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம், இந்த 4 லக்கணம் சிரலக்கணம். இந்த 4 சிரலக்கணத்துக்குமே லக்கணத்துக்கு வந்து எப்படின்னா 1லையும் 7லையும் ராகு இருந்தால் தான் தோஷம், 2லையும் 8லையும் இருந்தால் தோஷம்னு சொல்லக்கூடாது, தோஷம் கிடையாது. அதே உபயலக்கணம், உபயலக்கணங்கிறது மிதுனம், கன்னி, தனுஷு, மீனம். இந்த 4 லக்கணத்துக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா 2 8, இந்த 2 8ல் வந்து ராகு இருந்தால் தான் தோஷம், மற்ற இடங்களில் இருந்தால் தோஷம் கிடையாது. இங்கே வந்து நம்ம வந்து 1ல் இருக்கார் 7ல் இருக்கார் தோஷம்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது இது சரி. அந்த சரலக்கணத்துக்கு வந்து 4 இடங்களில் தோஷம் இருக்கும்போது என்ன பண்ணோன்னா அப்போ அவங்களுக்கு தான் டைவர்ஸ் ஆகிறது. டைவர்ஸை ஒரே பொருட்களும், 2 பேரும் சேரவே மாட்டாங்க, 2 பேரும் 2 துருவமாக இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டு ஒரு ஆள் ஆளுக்கள் குத்தம் சொல்லிக்கிட்டு ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமலே வாழ்வாங்க. அவங்க தான் அந்த மாதிரி கேட்டகரிக்கு தான் வந்து டைவர்ஸ் ஆகுது.
அடுத்து வந்து சிறலக்கணத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து 66% தோஷம். அவங்க எப்படின்னா உள்ளுக்குள்ள சண்டை போட்டே இருப்பாங்க, ஆனால் பிரிய மாட்டாங்க. கோர்ட் வரைக்கும் போயிட்டு கூட திரும்ப வந்தவங்களாம் இருக்காங்க. ஒன்று கொண்டு பிரிய மாட்டாங்க. அது வந்து சிறலக்கணத்துக்கு வந்து 66% தான் தோஷம். உபயலக்கணத்துக்கு வந்து எப்படின்னா 33% தான் தோஷம். 33%னா அவங்க வந்து எப்படின்னா உபயலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த தோஷம் உள்ளவங்களுக்கு என்னென்னா அவங்க பெரும்பாலும் தொழில் நிமித்தமாக உத்தியோகத்துக்காக பிரிஞ்சு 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 இருப்பாங்க. அடிக்கடி பிரிஞ்சிருப்பாங்க, இல்லை நோய் ஏதாவது வந்துடும். அதனால் அவங்களுக்குள்ள ஒரு தாம்பத்திய சுகங்கிறது ரொம்ப குறைவாக இருக்கும். இதுதான் உபயலக்கணம். அதான் பொத்தம் பொதுவாக நீங்கள் எல்லா இலக்கணத்துக்கும் தோஷம் சொல்லக்கூடாது. தோஷம்னா அது வந்து சரி கிடையாது.
சார், இப்போ இந்த இல்லற வாழ்க்கைக்கு ஒரு இடைபாடாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ராகு-கேது தோஷங்களை பற்றி விளக்குனீங்க சார். இப்போ ராகு-கேது தோஷமே இல்லை, ஆனால் அவருக்கு வந்து ராகு திசையோ கேது திசையோ நடக்குது அப்படின்னா அது வந்து நம்மளை அஃபெக்ட் பண்ணுவாங்க சார். அதுக்கு எப்படி அதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா சார்? பரிகாரம்லாம் உங்களுக்கு பிடிக்காது, பட்டு உங்களுக்கு அதில் நம்பிக்கை இல்லை. பட் இருந்தாலும் அது கோயில், அதுக்கு ஏதாவது கோயில் பரிகாரங்கள்லாம் இருக்கா அப்படிங்கிறத சொல்லுங்கள் சார்.
இல்லற வாழ்க்கையை கெடுக்கிற ராகு தோஷம் இருக்கு இல்லையா, சர்ப்பதோஷம், அதுக்குன்னு ஒரு தனி பரிகாரம் என்னென்னா, பங்குனி மாதம் நம்ம சிவனுக்கும் பார்வதிக்கும் உத்திர நட்சத்திரத்தில் கல்யாணம் ஆச்சு கைலாய மலையில். அந்த உத்திர நட்சத்திர கல்யாணம், அந்த முகூர்த்தத்துக்கு பேர் என்னென்னா கல்யாண சுந்தரர் அப்படின்னு பேர். இந்த கல்யாண சுந்தரர் நிறைய கோயில்களில் இருக்கும், சிவன் கோயிலில் இருக்கும். அந்த கல்யாண சுந்தரரை வந்து திங்கட்கிழமை தோறும் கும்பிட்டு வந்தால் விவாகரத்துக்கு, அதாவது டைவர்ஸ் ஆகிற ஸ்டேஜில் இருக்க தம்பதியெல்லாம் அதுலேருந்து மீண்டு வெளியே வந்து மறுபடியும் சந்தோஷமாக இருக்கலாம். அதேமாதிரி கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும், குழந்தை இல்லாத குழந்தை. இது வந்து கல்யாண சுந்தரர். அடுத்து அர்த்தநாரீஸ்வரர். அர்த்தநாரீஸ்வரர் எங்கே இருக்காருன்னா திருச்செங்கோடு, நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடில் இருக்கிற அர்த்தநாரீஸ்வரர் ரொம்ப பவர்ஃபுல். அந்த அர்த்தநாரீஸ்வரர் செவ்வாய் வெள்ளி, பொதுவாகவே அர்த்தநாரீஸ்வரர் வந்து செவ்வாய் வெள்ளிக்கிழமை தான் கொண்டு வந்தால் இந்த நாகதோஷமெல்லாம் போயிடும். அடுத்து சீக்கிரம் கல்யாணம் ஆகும், கல்யாணம் ஆகி சந்தோஷமாக இருக்கலாம், குழந்தையெல்லாம் குழந்தையும் இருக்கும். அர்த்தநாரீஸ்வரர் அங்கேயே இருக்கிறாரு, நம்ம ஸ்ரீநந்தியத்தில் இருக்கார், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கார், தமிழ்நாட்டில் அங்கங்கே நிறைய இடங்கள் இருக்கார். அந்த அர்த்தநாரீஸ்வரரையும் கும்பிட்டுவாங்க. கும்பிட்டு வந்தீங்கன்னா இந்த சர்ப்பதோஷம் போயிடும். சர்ப்பதோஷம் முழுக்க விளையிற. ஏன்னா அவங்க ரெண்டு பேரோட இஷ்ட தெய்வம் யாருன்னா சிவன் தான், சிவனும் பார்வதியும். அதனால் அதை கும்பிட்டுவாங்க போதும். ராகு திசை வந்து எப்படின்னா சின்ன வயசில் வரக்கூடாது. ராகு திசையாகட்டும் கேது திசையாகட்டும் ஒரு 40 வயசுக்கு மேலே வந்தால் ராகு நல்லாயிருக்கும். சின்ன வயசில் வந்தால் படிப்பு கெட்டு போகும், கேரக்டர் கெட்டு போகும். கேதுவுமே அப்படி தான், 40க்கு மேலே வந்தால் தான் அது நல்ல விஷயம். அதே மாதிரி ஒரே நேரத்தில் அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் ராகு திசை ஆடக்கூடாது. இப்போ பையன் வந்து ஸ்கூலில் படிக்கிறான், ஒரு 30 அவனுக்கு கல்யாணம் ஆகிற வரைக்குமே இது அந்த கண்டிஷன், கல்யாணம் ஆகிற வரைக்கும் அப்பாவுக்கும் பிள்ளைக்கும், அப்போ ஆம்பளை பையன் ஒரே ராகு திசை ஆடக்கூடாது. அந்த வீட்டில் ஒரே போர்க்களமாக இருக்கும். இப்போ ராகு கேதுக்கள் எங்கெங்கே இருந்தால் நல்லது, என்னென்ன கெடுதல் பண்ணுங்கிறதுக்கு சில இதெல்லாம் விதிகள்லாம் இருக்குது. ஒரு ஜாதகத்தில் லக்கணத்தில் ராகு இருக்கிறது ரொம்ப நல்லது. லக்கணத்தில் ராகு இருந்தால் அவனை அரசாட்சி பண்ணுவான்னு சொல்கிறாங்க, உயர்ந்த செல்வம்லாம் கிடைக்குமா. ஆனால் லக்கணத்தில் கேது இருக்கக்கூடாது. லக்கணத்தில் கேது இருந்தான்னா நோய் வரும். நோயின்னு காலமாக நோயிலே கஷ்டப்பட்டுருப்பாங்க.
அடுத்து 4ல் வந்து ராகு கேது ரெண்டுமே இருக்கக்கூடாது. இருந்தேன்னா அம்மாவுக்கு வந்து ஆகாது, தாய்க்கு நாசம் அப்படின்னு போட்டுவாங்க, தாய்க்கு தோஷம், மாத்திரு தோஷம் அப்படிமா. இது வந்து 4. 5ல் ராகு கேது இருந்தால், 5ல் ராகு பொதுவாக 5ல் ராகு இருந்தால் புத்திர தோஷம்னு சொல்கிறாங்க இல்லையா? ஆனால் என்ன சொல்கிறாங்க, 5ல் வந்து ராகு இருந்தால் அவனுக்கு வந்து அறிவு ஜாஸ்தியாக இருக்குமா. இது ஒரு புது விஷயம், இது ஒரு பழைய காலத்து நூலில் இருக்குது. 5ல் ராகு இருந்தால் இருக்கும் அப்படின்னு. இந்த மாதிரி 5ல் கேது இருந்தால் அவனுக்கு ஆண் குழந்தையாக பிறக்குமா. ஆனால் 5ல் கேது இருந்தால் புத்திர தோஷம்னு சொல்கிறோம் இல்லையா? ஆனால் பழைய நூல்களில் வந்து என்ன போட்டிருக்கு, 5ல் கேது இருந்தால் ஆண் வாரிசாக பிறக்கும், அதுவும் ஞான குழந்தையாக பிறக்கும்ன்றாங்க. இந்த இங்கே வந்து அறிவு சொல்கிறாங்க, ராகுக்கு அறிவு, கேதுக்கு வந்து ஞானம் சொல்கிறாங்க. அப்புறம் 7ஆம் இடத்துல வந்து ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. 7ல் ராகு தான் இருக்கக்கூடாது. 7ல் ராகு இருந்தால் அந்த மனைவிக்கு நாசம், ஒன்று டைவர்ஸ் ஆகணும், இல்லை மரணம் கூட ஒரு வாய்ப்பு ஒன்றுங்கிறாங்க. ஆனால் 7க்கு எதுன்னு என்ன சொல்லுவாங்கன்னா, அவன் வந்து ஒய்ஃபுக்கு சுற்றி இருக்கிற சொந்தக்காரங்கக்கிட்ட சண்டை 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 போடுறது, அவன் சொந்தக்கிட்ட சண்டை போடுறது, ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சண்டை போடுறது, இந்த மாதிரி சண்டை போட்டே இருப்பான். சண்டை போட்டே இருக்கிறதால இல்லறக்கு பாதிக்குங்கிறதுக்காக அந்த 7க்கு எது தோஷம்னு சொல்லி வச்சுருக்காங்க. இப்போ 8ல் ராகுன்னு வரும்போது 8ல் ராகு வந்தோன்னா நோய் நிறையா வருமா. 8ல் ராகு இருந்தாலே நோய் நிறையா வரும். நோய் வந்தாலும் இல்லற வாழ்க்கை பாதிக்கும் இல்லையா? அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்காங்க. 8ல் ராகு இருந்தால் அப்படி. ஆனால் 8ல் கேது இருந்தால் என்னென்னா கோர்ட்டு கேஸு, போலீஸு, அவமானங்கள் அந்த மாதிரிலாம் வந்துடும். 9ல் ராகு இருக்கவே கூடாது. 9ல் ராகு இருந்தால் பாவங்கள் சேர்ப்பான், நிறைய பாவங்கள் சேர்த்து சேர்த்து படம் சேர்ப்பான். 9 10ல், அதாவது 10ன்னா
கேது சார், 9ல கேது,
3 6 10 11 ராகு இப்போ ராகு இருக்கிறது ரொம்ப நல்லது. ராகு கேது 3 6 10 11 இருக்கிறது நல்லது.
9ல கேது இருந்தா சார்?
9ல் வந்து ராகும் இருக்கக்கூடாது, கேது இருக்கக்கூடாது. 9ல் ராகு இருந்தாலும் ஆகாது, கேது இருந்தாலும் ஆகாது, ரெண்டுமே பாவம், பாவப்பட்ட நிறைய பாவங்கள் செய்வான்னு சொல்லியிருக்காங்க. 10ல் வந்து ராகு இருக்கிறது ரொம்ப விசேஷம். 10ல் ராகு வந்தால் உதாரணமாக மகாத்மா காந்திக்கு வந்து அவர் வந்து துலா லக்கணம், அவருக்கு 10ஆம் இடத்துல வந்து கடகத்தில் வந்து ராகு இருக்கும். அவர் ராகு வந்து 1920 ஆரம்பிச்சது ராகு தசை. இந்த 20லேருந்து 1938 வரைக்கும் ராகு தசை வந்து அதெல்லாம் அவர் உலகம் பூரா பேர் வாங்கினார். 10ல் ராகு இருக்கிறது அவ்வளோ அது கடகத்தில் ராகு இருக்கிறது ரொம்ப சிறப்பு. கடகத்தில் ராகு இருக்கிற சிறப்பு, கன்னியில் ராகு இருக்கிற சிறப்பு. கன்னியில் ராகு இருந்தாலுமே அவங்க பெரிய ஆளாக இருப்பாங்க. அது தனுசு லக்கணத்துக்கு 10ல் கன்னியில் ராகு இருந்தாலும் அவங்க உலகம் பூரா பேர் வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த ராகு 10ல் இருக்கிறது நல்லது. அது 3 6 11 ராகு இருந்தாலே யோகம், அதெல்லாம் மிகப்பெரிய யோகம்னு சொல்லியிருக்காங்க. 12ல் வந்து கேது இருந்தால் மோட்சம்னு பொதுவாக சொல்லுவாங்க. 12ல் கேது இருந்தால் மோட்சம்னு சொல்லலை. 12ல் கேது இருந்ததுன்னா ஒரே சண்டைன்னு சொல்லியிருக்காங்க. சண்டை, குரோதம் அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அதனால் இதெல்லாமே ராகு கேதுக்கள் வரக்கூடிய தீமைகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நீங்கள் பரிகாரம் கேட்டீங்க இல்லையா?
ராகு வந்து சிவபக்தன். ராகு வந்து சிவபக்தனா, சிவன் ரொம்ப பிடிக்குமா. ராகுக்கு வந்து நீங்கள் எங்கெங்கேயோ போகிறத விட ஞாயிற்றுக்கிழமை காலையில் 6 to 7 Sivan கோயிலுக்கு போய் சிவனை கும்பிட்டாலே போதும், ராகு தோஷமெல்லாம் போயிடும். ராகு தோஷம்னா நான் இல்லற வாழ்க்கைக்குன்னு சொல்லலை, பொதுவாக உங்களுக்கு ராகு தசை நடக்கிறது, ராகு தசை நடந்து ராகு சரியாக வேலை செய்யலை, ராகுவால் நிறைய பண கஷ்டங்கள், கோர்ட்டு கேஸ், இந்த மாதிரி தீர்க்க முடியாத பிரச்சனைகள்லாம் இருந்ததுன்னா அப்போ நீங்கள் சிவன் கோயிலுக்கு போனீங்கன்னா அவர் தீர்த்து வைப்பார், சிவன் தீர்த்து வைப்பார். கேதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கேது வந்து நம்ம சித்திரகுப்தன் இருக்கார்ல, சித்திரகுப்தன் அம்சமே கேது தான். கேது அம்சம் தான் சித்திரகுப்தன், சித்திரகுப்தன் தான் கேதுன்னு சொல்கிறாங்க. சித்திரகுப்தனுக்குன்னு தமிழ்நாடு நிறைய கோயில் இருந்தால் கூட இங்கே காஞ்சிபுரத்தில் வந்து பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் ஒரு தனியாக அவருக்கு மட்டும் ஒரு கோயில் இருக்குது. அந்த முடிஞ்சால் அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அங்கங்கே அங்கங்கே இருக்குது சித்திரகுப்தனுக்கு நிறைய கோயில் இருக்குது. எனக்கு தெரியும். இது குச்சனூரில் கூட பார்த்தேன் நான். குச்சனூர் தேனி மாவட்டத்தில் சனீஸ்வரன் கோயில் இருக்கு இல்லையா, அங்கே கூட இருக்குது. அது மாதிரி போடிக்கு பக்கத்தில் கோடாங்கிப்பட்டின்னு ஒரு ஊரில் இருக்குது. நிறைய ஊர்கள் இருக்குது, பரிவார தெய்வமாக இருக்கும். அதை கும்பிட்டு வந்தாலே போதும் உங்களுக்கு. அதாவது கேதுவை வந்து யமகண்டத்தில் கும்பிடணும், ராகு வந்து ராகத்துக்கு கும்பிட்டா நல்லது. இதுதான் அதுக்கு உண்டான எளிய பரிகாரம். இதுக்காக ரொம்பலாம் செலவு பண்ணாதீங்க. ராகு ரொம்ப பாடாப்படுத்துது, ராகு புத்தி பாடாப்படுத்துதுன்னா இது வந்து சொற்ப தோஷத்துக்காக சொல்லப்பட்டதில்லை, இந்த தசைக்காக சொல்லப்பட்டது.
சார், மிகவும் நல்ல அருமையான விளக்கங்கள் சார். அதில் ராகு ஒவ்வொரு இடத்துல இருக்கும்போது, ஏன்னா இந்த 5ஆம் இடத்துல கேது இருக்கிறதெல்லாம் புத்திர தோஷம் அப்படின்னா ஒரு பொதுவான கருத்து வெளியில் இருந்தது சார். பட் நீங்கள் ஆண் குழந்தையே பிறக்குன்றீங்க. நானும் நடைமுறையில் சில ஜாதகங்களில் பார்த்துருக்கேன் சார்.
நான் சொன்ன அந்த விஷயங்கள்லாம் ஜாதக தேசம்னு ஒரு ஜோதிட நூல் இருக்குது, அந்த நூலில் உள்ள விஷயங்கள், நான் சொந்த கருத்து கிடையாது, பழைய நூல்களில் ஒரு விஷயம் அது. அதான் நான் அது மேற்கோள் கட்டி தான் பேசுகிறேன்.
மிகவும் அருமை சார். மற்றும் ஒரு காணொலியில் வேற ஒரு சந்தேகத்தோடு உங்களை சந்திக்கிறோம் சார். நன்றி சார்.